எல்லாருக்கும் vinayaka chaturthi நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்க போகிறது அப்பம். இந்த அப்பம் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு பண்ணலாங்க. ரொம்ப சுலபமாக யார் வேணால் பண்ணலாம். நான் சின்ன சின்ன டிப்ஸ் சொல்கிறேன், அதை கவனமாக பார்த்துக்கிட்டிங்கனாக்கா எல்லாருக்குமே சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். இப்போ நான் செஞ்சு காமிக்க போகிறது mundhiri appam. இது செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாமா? mundhiri appam செய்ய தேவையான பொருட்கள்: ரவை 1 கப், வெள்ளத்துருவல் 1 கப், முந்திரி பருப்பு 10, காய்ச்சிய பால் போதுமான அளவு, ஏலக்காய் தூள் விரும்பும் அளவு, எண்ணெய் பொரிக்க தேவையான அளவு. mundhiri appam செய்ய தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்துட்டீங்க இல்லையா? எப்படி பண்ண சொல்கிறேங்க. இதுக்கு வந்து ரவை எடுத்திருக்கேன், அதோடு வந்து முந்திரி பருப்பு, இது ரெண்டையும் ஒன்றா ஒரு பவுலில் சேர்த்துட்டு பால் அதில் மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு ஊற வைக்கணும். இப்போ ஊற வச்சுக்கலாம். இப்போ முதல்ல இதில் ரவை சேர்த்துக்கிறேன். இதோட முந்திரி பருப்பு. இப்போ இதுக்கு வந்து மூழ்கிற அளவுக்கு நம்ம பால் ஊற்றணும். இப்போ மூழ்கிற அளவுக்குனாக்க இந்த அளவுக்கு பால் ஊற்றணுங்க. இப்போ இந்த அளவுக்கு பால் ஊற்றின பிறகு இதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு தடவை திருப்பிட்டு இந்த மாதிரி, அதாவது இது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஊறணும். ஊறிய பிறகு மிக்சியில் ஒரு தடவை திருப்பிட்டு அதோட இந்த வெள்ளை சர்க்கரையை போட்டுட்டு திருப்பணும். அதோட நம்ம அந்த அரைக்கிறப்பயே நம்ம வந்து தேவையான அளவு ஏலக்காய் தூளும் போட்டுக்கலாம். இப்போ இது நான் ஊறிய பிறகு நான் அரைச்சி கொண்டு வந்திருக்கேன், காமிக்கிறேன். இப்போ இது வந்து மிக்சியில் வந்து அரைச்சிட்டேங்க. இப்போ பாருங்கள், இதில் வந்து திக்னஸ் பார்த்துக்கோங்க, இது ரொம்ப திக்காக இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து பால் ஊற்றி கலந்துக்கணும். அந்த திக்னஸ் காமிக்கிறதுக்காக தான் நான் இப்படி வச்சுருக்கேங்க. நம்ம வந்து ரொம்ப திக்காக ஊற்றுனீங்கன்னாக்கா நம்ம வந்து பணியார மாதிரி குண்டாயிடும். ரொம்ப தின்ன ஆயிடுச்சுனாக்கா வந்து அலண்டு போயிடும். அதனால் நம்ம பார்த்து ஊற்றிக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் பால் சேர்த்து கலந்து காமிக்கிறேன் பாருங்கள். கரெக்டான கன்சிஸ்டன்சி இருந்தால் உங்களுக்கு அப்பம் கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், இதை ஊற்றுறப்போ அப்படியே ஸ்டெடியாக விழுதா? இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். நம்ம எடுத்து ஊற்றுறப்ப அது ஸ்டெடியாக விழணும். தனித்தனியாக அப்படி விழக்கூடாது. அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். ஒன்று ஊற்றி பார்த்தா தெரியும். நான் ஒன்று ஊற்றி காமிக்கிற பாருங்கள். கரெக்டாக இருந்ததுனாக்கா நல்லா மேல் எழும்பி வரப்போ கரெக்டாக வரும். வேணும்னா நம்ம பால் ஊற்றிக்கலாம். இப்போ தனியாக எடுத்து வச்சிடறேன். இந்த மாவு பதம் எப்படி முக்கியமோ அதே மாதிரி இங்கே வந்து நம்ம அப்பம் ஊற்றுறதுக்கு வச்சிருக்கிற பேன் ரொம்ப முக்கியங்க. நம்ம வந்து வானொலியாக இருந்தால் கீழ் பாகம் ஃப்ளாட்டாக இருக்கணும், அப்போ தான் நல்லா வரும். அதே நேரம் அதிகமான எண்ணெய் வந்து நம்ம வடையெல்லாம் பொரிக்கிற மாதிரி அதிகமான எண்ணெய் வைக்கக்கூடாது. ஒரு அங்குல கணத்துக்கு குறைவாக இருக்கணும். இங்கே வச்சிருக்க பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது. ஒருவேளை அப்பம் வந்து நிறைய ஆயில் அப்சார்ப் ஆகும். அப்சார்ப் பண்ணிடுச்சுனாக்கா நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. பொதுவாக இதுக்கு வந்து நம்ம அப்சார்ப் ஆயிடுச்சுனாக்கா நம்ம வந்து ஒரு கிச்சன் டிஷ்யூ பேப்பரை வச்சுட்டு எக்ஸ்ட்ரா ஆயிலை வந்து எடுத்துடலாம். இப்போ இது வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இப்போ இதில் ஒன்றே ஒன்று ஊற்றி பார்க்கலாம்.
சின்ன குழிக்கரண்டி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சின்ன சின்னதாக ஊற்றணும் அப்படின்னா. இப்போ கொஞ்சம் எடுத்துட்டு இப்போ இதில் ஊற்றுறேன். இப்போ இது மேல் எழும்பி வரணும். ஃபஸ்ட்டு ஒன்று ஊற்றிட்டு கரெக்டாக வருதான்னு பார்த்துட்டு கன்சிஸ்டன்சி தேவைப்பட்டால் பால் சேர்த்துக்கோங்க. அவசரப்பட்டு நிறைய சேர்த்துடாதீங்க. இது மேல் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போடணும். நல்லா கரகரப்பாக வர மாதிரி இருந்தால் நம்ம பொரிக்கக்கூடாதுங்க. இது கரெக்டான கன்சிஸ்டன்சி இருக்குது. மேலே எழும்பி வந்துருச்சு. இப்போ லேசாக திருப்பி விடலாம். பொதுவாக இது கொஞ்சம் எண்ணெய் குடிக்குங்க. அதே நேரம் வந்து கரகரப்பாக விடக்கூடாது. அப்புறம் ஒன்று பொரிச்சு காமிச்சிட்டு இந்த மாதிரி பேன்னாக்கா மூணோ நாளோ நம்மளுக்கு பிடிக்கிற அளவுக்கு ஒரு நேரம் போடலாம். ரொம்ப கிறிஸ்பாக இருக்கக்கூடாது, அதே நேரம் வேகாமையும் இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தணலை குறைச்சி வச்சுருங்க. இது பாருங்கள், இப்போ இந்த மாதிரி பொரிச்சிடணும். இதில் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதே மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி அகலமான பேனாக இருந்தால் மூணோ நாலாக போடலாம். சின்ன வாணலி வச்சிங்கன்னாக்கா ஒவ்வொன்றா தான் போட முடியும். இப்போ எது ஃபஸ்ட்டு ஊற்றினோமோ மேலெழும்பி வந்திருக்கு பாருங்கள், அது கவனமாக திருப்பி போடணும். அதுக்குள்ளே ஒவ்வொன்றா மேலெழும்பி வந்துருச்சு பாருங்கள். வேகாமல் எடுத்துடக்கூடாதுங்க, கரெக்டாக வெந்திருக்கணும். ஓவர் கிறிஸ்பாக இருக்கக்கூடாது, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.